வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். முத்தமிழறிஞர் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளையொட்டி நெல்லை பேட்டை பகுதி இருபத்தி மூன்றாவது வார்டு சார்பில் மாவட்ட கழக பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் டி பி எம் மைதீன்கான் மற்றும் மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ என் மாலைராஜா ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ஜலீஸ் ரஹ்மான் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் வட்ட துணை செயலாளர் செல்லப்பா, தீன் கேட்டரிங் இப்ராஹிம், முன்னாள் பிரதிநிதி அண்ணாதுரை, குருநாதன், கபீர், லக்ஷ்மணன், பேச்சிமுத்து மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.